11th new புக்கில் தான் இந்திய பொருளாதாரம் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. விகேஆர்வியை பற்றி பார்க்கலாம். விகேஆர்வி வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு. இது ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. 11th கண்டென்ட்டை பற்றி ஒன்று போட்டிருக்கேன், அதில் போட்டிருக்கேன். இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு அப்படின்ற புக்கை யார் எழுதினாங்கன்னு பார்த்தீங்கன்னா விகேஆர்வி ராவ். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கின்ஸினுடைய மாணவர் தான் வந்து ஜேஎம் கின்ஸினுடைய தலை சிறந்த மாணவர் தான் இந்த விகேஆர்வி ராவ். காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் செல்லத்துரை. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் ஜோசப் செல்லத்துரை. ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, மார்க் பண்ணிக்கோங்க. வறுமை மற்றும் பஞ்சம், உரிமம் மற்றும் இறப்பு பற்றிய கட்டுரை எழுதியவர் அமர்த்தியாசன். எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1981. வறுமை மற்றும் உரிமம், சாரி வறுமை மற்றும் பஞ்சம், உரிமம் மற்றும் இறப்பு அப்படின்ற நூலை எழுதியவர், கட்டுரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியாசன். எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1981 வந்து எழுதியிருப்பார். 1981 எழுதியிருப்பார். 1923 பார்த்தீங்கன்னா லண்டன் பொருளாதார பள்ளியில் அம்பேத்கர் வந்து டிஎஸ்சி பட்டம் வழங்கியது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரூபாயின் பிரச்சனைகள் அப்படின்ற தலைப்பில் வந்து ஆய்வறிக்கையை செய்ததால் லண்டன் பொருளாதார பள்ளி வந்து அம்பேத்கருக்கு பட்டம் வழங்கியது ரூபாயின் பிரச்சனைகள் 1923. முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரையை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விகேஆர்வி ராவ். முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரையை எழுதியவர் விகேஆர்வி ராவ். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை எந்த ஆண்டு வந்து குமரப்பா தோன்றுவித்தார்னு பார்த்தீங்கன்னா 1935 வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திந்திய கிராம தொழில்நுட்பத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பார். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1935. யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரப்பா தான் தோற்றுவிப்பார். குமரப்பா வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்ட போது எழுதிய புத்தகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள், கிறித்துவம் அதன் பொருளாதாரமும் வாழ்க்கை முறையும். நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள் எப்போ எழுதினார்னு பார்த்தீங்கன்னா 1945. கிறித்துவம் வந்து அதன் பொருளாதாரமும் வாழ்க்கை முறையும் வந்து 1945 எழுதியிருப்பார். இது ரெண்டும் எங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்ட போது குமரப்பா தான் வந்து இதை எழுதியிருப்பார். குமரப்பா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பார். எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1935. ஜோசப் செல்லத்துரை வந்து